எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகம் போதை கலாச்சாரத்துக்கு ஏன் அடிமையா மாறி இருக்கும்? ஒரு காலத்துல குடிக்கிறதே கேவலமா நினைச்ச ஒரு சமூகம், குடியான சமூகமா இருந்து இன்னைக்கு குடியார சமூகமா மாறி இருக்கிற இந்த பெரும்பான்மை வன்னியகுல சத்திரிய சமூகம் என்னைக்கு திருந்துமோ, என்னைக்கு திருந்துற நிலைப்பாட்டை எடுக்குமோ அப்படின்ற ஒரு பெரும் வியப்போட தான் இந்த காணொலியை அடுத்த தலைமுறையா இருக்கிற பிள்ளைகளுக்காவது ஒரு விழிப்புணர்வா எடுத்து வந்து சேர்க்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். ஏன்னா இந்த போதையால வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வன்னியர் குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு. அதையெல்லாம் தாண்டி போதையை போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை கவனிக்காம குடும்பத்துடைய சொத்துக்களை இழந்து, குடும்பத்துடைய நிம்மதியை இழந்து, குடும்பத்துல இருக்கிற உற்றார் உறவினரை இழந்து, எவ்வளவு பெரிய வாழ்க்கையை பூரா இழந்து வாழ வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகத்துல எவ்வளவு பேர் இருந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இந்த சமூகத்துக்கு தேவையா? நான் கேட்கறேன். ஒரு புறம் தகப்பனார் குடிக்கிறாரு, ஒரு புறம் மகன் குடிக்கிறான், ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்கள் சொந்த பந்தங்கள்லாம் குடிக்கிறாங்க. இப்படி இந்த சமூகத்துடைய கட்டமைப்புக்குள்ள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100ல 90 பேர் குடிகார சமூகமா மாறி இருக்குமே. இதை பற்றிய சுய சிந்தனை எத்தனை வன்னியர்கள் நாம யோசிச்சிருக்கோம்? நம்மளுக்கு குடி தேவையா? குடிச்சா வந்து பாத்தீங்கன்னா என்ன கிடைக்குதுன்ற ஒரு மனநிலையை கூட வந்து பாத்தீங்கன்னா நாம இன்னைக்கு வரைக்கும் புரியாம அவன் சொல்றான், எவன் சொல்றான், அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஊத்தி கொடுத்தான், எவன் தான் ஊத்தி கொடுத்தான், அவன் தான் வாங்கி கொடுத்தான், எனக்கு வந்து குடிக்கிறது பழக்கமே கிடையாது, எவன் சொல்லிதான் நான் குடிக்க கத்துக்கிட்டேன் அப்படின்னு 1008 தப்புகளை செஞ்சுட்டு அந்த தப்புகளுக்கு அடுத்தவர்களை நம்ம கை காட்டிக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருக்குமே. இப்படியாப்பட்ட ஒரு பெரும் தலைமுறையா இந்த சமூகத்தை கட்டமைச்சு வச்சிருக்குமே. இதை பற்றிய புரிதலோ இதை பற்றிய சிந்தனையோ இந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வா கிடைக்கும்? நான் கேட்கிறேன். குடிச்சிட்டு நீங்க போறீங்க, உங்களை பிள்ளைகள் பாக்குது, அவன் வயசுக்கு வரான், வயசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவனும் குடிக்கிறான். ஒரு புறம் தந்தை குடிக்க, ஒரு பக்கம் மகன் குடிக்க, நடுவுல மாட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அவங்க ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா கதற, இப்படி ரெண்டு பக்கமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க நடுவுல நின்னுக்கிட்டு புருஷன் பக்கம் போறதா இல்ல பிள்ளைய பக்கம் போறதா, புள்ளைய பாக்குறதா புருஷனை பாக்குறதா இல்ல குடும்பத்தை பாக்குறதா இல்ல அடுத்த தலைமுறையா இருக்கிறவங்க பாக்குறதான்ற ஒரு மனநிலைக்கு போகப்படும் பொழுது இந்த சமூகத்துடைய வாழ்வாதாரமே மொத்தமே நொடிஞ்சு போயிருக்கு. ஏதாவது தெரியுமா? 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி வன்னியர் சமூகத்துடைய சொத்து நிலவரம் என்ன?
இன்னைக்கு வன்னியருடைய சொத்து நிலவரம் என்ன? என் பாட்டன் பூட்டன் குடிச்சான், சாராயத்தை வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக வித்து கொடுத்துட்டான், அதுக்காக விட்டுட்டு வந்துட்டான், இதுக்காக விட்டுட்டு வந்துட்டான்னு இப்ப இருக்கிற இளைய தலைமுறையா இருக்கிற இல்ல ஒரு 40-45 வயசுல இருக்கிற அனைவருமே சொல்றமே. அப்படி சொல்லியும் கூட என் பாட்டன் பூட்டன் வந்து சாராயத்துக்காக வந்து நிலத்தை கொடுத்துட்டு வந்துட்டான், சும்மாவே கொடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வன்னியர்கள் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதே வேலையை தான் நம்ம செய்யறோம். நம்ம தாத்தன் பாட்டிக்கிட்டையாவது வந்து பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல சொத்து இருந்துச்சு, சொத்தை கொடுத்துட்டு வந்தான். நம்ம கிட்ட ஒண்ணுமே கிடையாது. இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா 2 ஏக்கரா, 3 ஏக்கரா, 5 ஏக்கரா, 10 ஏக்கரா தான். அவங்ககிட்டயாவது 50 ஏக்கரா, 60 ஏக்கரான்னு இருந்துச்சு. அவன் கொடுத்துட்டு வந்து மீதம் இருந்ததை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனான். நமக்கு தான் இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான். அந்த கொஞ்சத்தையே வந்து பாத்தீங்கன்னா இப்படி குடிச்சு குடிச்சு அழிச்சு அழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து என்ன வந்து நீங்க கொடுத்துட்டு போயிட்டு போறீங்க? ஒண்ணுமே கொடுக்க போறது கிடையாது. நீங்க அடுத்த தலைமுறை கொடுத்துருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? குடி. குடிதான் நீங்க கொடுத்துருக்கீங்க. 40, 45, 50, 60 வயசுல இருக்கிற பெரியவங்க பூரா அடுத்த தலைமுறைக்கு நீங்க காட்டியிருக்கிற மிகப்பெரிய வழி என்ன தெரியுமா? குடிதான். எங்க அப்பா குடிப்பார். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் வந்து படிக்க போவாங்க. முன்னெல்லாம் கேட்பாங்க, உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா எல்லாம் எப்படி என்னென்ன வேலை செய்யறாங்க அப்படின்னு கேட்கப்படும் பொழுது ஒரு காலத்துல பள்ளிகள்ல கேட்பாங்க, உங்க அப்பா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தப்பான காரியங்கள் குடிப்பாங்களா அப்படின்லாம் கேட்கப்படும் பொழுது, இல்ல இல்ல எங்க அப்பாலாம் குடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்துல இருந்து இன்னைக்கு எங்க அப்பாவும் தான் குடிக்கிறாரு அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இப்ப இருக்கிற ஒட்டுமொத்த சமூகத்தையுமே மாத்தி வச்சிருக்கும், மாறி இருக்கும். அதையெல்லாம் தாண்டி குடிக்காத இருக்கிற எவனோ ஒருத்தனை பார்த்துட்டா போதிக்கும், அவன் என்னவோ இந்த சமூகத்துக்கு பாரம் மாறியும், இந்த சமூகத்துல பிறந்தது அவன் மிகப்பெரிய இழுக்கு மாறியும், அவனை வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட் பண்ற ஒரு இடத்துக்கு இன்னைக்கு இருக்கிற தலைமுறை மாறி இருக்கு. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி கல்யாணம்னு எடுத்துக்கிட்டா போதிக்கும், ஒரு காலத்துல நல்ல பையனா இருக்கணும், குடி இந்த மாதிரியான தப்பான விஷயங்கள் சவகாசங்கள்லாம் எங்க வீட்டுக்கு வர மாப்பிள்ளைக்கு இருக்கக்கூடாதுன்ற இடத்துல இருந்து இன்னைக்கு இந்த சமூகம் மெல்ல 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 பயணப்பட்டு எங்க தெரியுமா வந்து நிக்குது? அட ஊர்ல யாருங்க வந்து குடிக்காம இருக்கிறான், எல்லாருமே தான் குடிச்சிட்டு இருக்கிறான். குடிச்சா கூட என்ன, எங்க மாப்பிள்ளை எல்லாம் வசதி வாய்ப்போடு தான் இருக்கிறாங்க, சொத்து சுகத்தோடு தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, என் வீட்டு பொண்ணை கட்டி கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லாம சொத்து சுகம்லாம் இருக்குது, அவங்க பார்த்துப்பாங்கன்ற ஒரு மனநிலைக்கு வந்து இப்ப இருக்கிற பல வன்னியர்கள் மாறி இருக்குமே. இதெல்லாம் தப்புனே தெரியலையா? அதையெல்லாம் தாண்டி அட விடுங்க, பொண்ணோட அப்பாவே தான் குடிக்கிறாரு, மாப்பிள்ளை குடிக்காம இருந்தா வந்து தப்பு அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தலைமுறை மொத்தமா வந்து சிதைச்சிருக்குது. இதையெல்லாம் கொடுத்தது யாரு? இப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை மாத்தினது யாரு? நம்மள ஆண்ட இந்த திராவிட கட்சிகள் தான். ஆனா அந்த திராவிட கட்சிகளுக்கு தானே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூஜா தூக்கிட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு திரியிறோம். நம்மளுடைய சமூகத்தையே ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கிற இந்த கட்சிகளுக்கு தானே நம்ம ஓட்டு போடுறோம். எத்தனை வன்னியர்கள் இதை பற்றிய சுய சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள எழுந்திருக்கு, மாறி இருக்கு. நான் கேட்கிறேன், இளைய தலைமுறையா கல்லூரிகள்ல படிச்சிருக்கிற இல்ல வந்து பள்ளிகள்ல படிச்சிருக்கிற எத்தனை வன்னியர் பசங்க நான் ஒரு காலத்திலையும் குடிக்க மாட்டேன், குடிப்பது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் கேடு, என் சமூகத்துக்கும் கேடு, என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கேடு அப்படின்ற ஒரு சுய சிந்தனையோட சுய ஒழுக்கத்தோட எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், எத்தனை வன்னியர் பசங்க இருக்கும் கேளுங்க. எண்ணிரலாம், எண்ணிரலாம், ஒரு ஊர்ல எண்ணிரலாம், ஒரு 5 பேர் 10 பேர் கூட இருக்க மாட்டான். மொத்த பேரும் குடிக்கிறீங்க. குடியால உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? சந்தோஷம் கிடைக்குதுன்றீங்க, எல்லாம் கிடைக்குதுன்றீங்க, செவ்வாய் கிரகத்துக்கு போறேன்றீங்க, இந்த கிரகத்துக்கு போறேன்றீங்க, அந்த கிரகத்துக்கு போறீங்க, எல்லா கிரகத்துக்கும் போங்க. எல்லா கிரகத்துக்கும் போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்ப நாம வாழ்ற இந்த பூமி கிரகத்துல இருக்கிற அனைத்து விதமான விஷயங்களுமே இழந்துட்டு இருக்குமே அப்படின்ற ஒரு புரிதலாவது வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற ஆட்களுக்கு தோணுதா இல்லையா? காலையில எழுந்ததுல இருந்தே குடி மட்டுமே வாழ்க்கின்ற ஒரு மனநிலையோட எத்தனையோ வன்னியர் குடும்பங்கள்ல இருக்கிற பெரியவர்கள் மாறி இருக்கீங்க. இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறையும் மாறி இருக்கு. இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிப்பானுங்க. ஏதாவது விசேஷமா குடிக்க வேண்டியது, ஏதாவது ஒரு நல்ல காரியமா குடிக்க வேண்டியது, ஏதாவது ஒரு கெட்ட காரியமா குடிக்க வேண்டியது, கல்யாணம், கருமாதி, ஏகப்பட்ட விஷயங்கள் எதுக்கு எடுத்தாலும் தடுக்கி விழுந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறிட்டு இருக்கு. அடுத்த தலைமுறையா இருக்கிறவங்களாவது கொஞ்சமாவது புரிதலோட வாழுங்க. அடுத்த தலைமுறையா இருக்கிற பிள்ளைகளையாவது நல்லபடியாக போதை கலாச்சாரத்திலிருந்து இல்லாம வந்து நல்ல ஒரு வாழ்க்கை முறையை கொடுக்கறதுக்காவது வந்து நீங்க போராடவாவது செய்யுங்க. புரியுதுங்களா? அதை தாண்டி நீங்களே குடிச்சிட்டு வந்து உங்க பிள்ளைகளுக்கும் அதை கத்துக் கொடுத்து அவனுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாருங்க சீரழிக்காதீங்க, சதைக்காதீங்க. புரியுதுங்களா? இங்க பெரும்பகுதி வந்து குடிக்கிறதோடைய நிலைப்பாடு எங்க இருந்து நம்ம ஆரம்பிக்குது? அவன் என்ன காசு வச்சு நான் குடிக்கிறது, நான் குடிக்கட்டுமா, ஏன் எங்கிட்டெல்லாம் காசு பணம் இல்லையா? இப்படியாப்பட்ட விதண்டாவாதம் தான் இந்த சமூகத்தை மிகப்பெரிய ஒரு குடிகார சமூகமா மாத்திட்டு இருக்கு, மாறிட்டும் இருக்குன்றத நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனை. இந்த வேதனையை நம்ம எத்தனை முறை சொன்னாலும் குடிச்சிட்டு இருக்கிறவங்க நிறுத்திடுவாங்களா அப்படின்னு கேட்டா நிறுத்த போறது கிடையாது. ஏன்னா குடிச்சிட்டு இருக்கிற எத்தனையோ வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா விமலவர்மனை பார்த்துட்டு என்னைய கூட நீங்க திட்டலாம், திட்டிட்டு கூட நீங்க போங்க. புரியுதுங்களா? நீங்க ஒரு அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்துல நீங்க இருக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மிகப்பெரிய பெரியவங்களா நீங்க இருக்கலாம், இருந்துட்டு போங்க. புரியுதுங்களா? உங்களுடைய நலத்திலையும் உங்களுடைய விஷயத்திலையும் ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகனாக, ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு மாமனாக, ஒரு மச்சானாக எனக்கு வந்து அக்கறை இருக்கு. புரியுதுங்களா? அந்த அக்கறையோட வெளிப்பாடு தான் இப்படியாப்பட்ட கோபமான வார்த்தைகள் எல்லாம் நான் பேசுறேன். புரியுதுங்களா? அதையாவது முடிஞ்ச அளவுக்கு புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறையாவது வந்து பாத்தீங்கன்னா குடிகார சமூகமாக மாறாம இருங்க. மறைந்த வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா குடியான சமூகம் இன்னைக்கு குடியார சமூகமா மாறி இருக்கு. புரியுதுங்களா? குடியான சமூகம் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு குடிகார சமூகமா மாறி போச்சோ அன்னைக்கே எல்லாமே தலைகீழா மாறி போச்சு. அதனால இனிமேலாவது இந்த குடியான சமூகம் குடிகார சமூகமா இல்லாம மெல்ல மெல்ல நாம அடுத்தடுத்த தலைமுறைக்கு நல்ல வழிகாட்டுதல சொல்ற எடுத்துட்டு போய் சேர்க்கிற இடத்துலயாவது நம்ம மாற முயற்சி எடுங்க. அன்போட கேட்டுக்கிறேன். புரியுதுங்களா? எனக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம் இருக்குங்க. அந்த வருத்தத்தை இதன் மூலமாக தான் சொல்ல முடியும். முடிஞ்ச அளவுக்கு குடிக்கிறது மிக மிக தப்பான செயல். அந்த செயலை செய்யாதீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களை பாதிக்காது, உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய மனைவியோ இல்லை வந்து பிள்ளைகளையோ தான் மிகப்பெரியதாக பாதிப்புக்குள்ளாகும். உங்களுடைய பொருளாதாரத்தை மொத்தமா உடைச்சிரும். புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த இனிமேல் கையில் எடுக்க முயற்சி எடுக்காதீங்க. சொன்னாலும் வந்து பாருங்க, நீங்க கேட்க போறதில்ல. இருந்தாலும் Vimal Varmas சொல்றேனே, சொல்லிக்கிட்டே இருப்போமே. யாராவது ஒருத்தராவது வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் ஏற்பட்டா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்ல, நல்லா இருக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.